வார்த்தையின் கருத்து புரியாதவனுக்கு அவன் கெட்டு போகிறதற்கு அதுவே ஏதுவாயிருக்கும். உங்களுக்கு ஆச்சரியமாயிருக்கும். ஏனென்று சொன்னால், இந்த வேத வாக்கியங்கள் நம்மை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்துவதற்காக அந்த ரட்சிப்பின் தெய்வத்தை நாம அறிந்து விசுவாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறபடினால் இந்த வேத வாக்கியங்களின் கருத்து புரியாதவனுக்கு இந்த வேத வாக்கியங்களே அவன் கெட்டு போகிறதற்கு ஏதுவாயிருக்கும். ஏன் என்று சொன்னால், அந்த ரட்சிப்பின் வழியை அவனால் அறிய முடியாது. ரட்சிப்பை கொடுக்கிற தெய்வத்தை அவனால் புரிந்து கொள்ள முடியாது. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எங்கள் சுவிசேஷம், அதாவது எங்களுடைய பிரசன்னம், நாங்கள் சொல்லுகிற சத்தியம் அப்படின்னு அர்த்தம். எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாய் இருந்தால் கெட்டு போகிறவர்களுக்கே அது மறைபொருளாய் இருக்கும், எல்லாருக்கும் கிடையாது. இவர்கள் சொல்லிக் கொடுத்ததான, இந்த அப்போஸ்தலர்கள் சொல்லிக் கொடுத்ததான, எழுதினதான, நாம் இன்னைக்கு வாசித்து புரிந்து கொண்டு ஆண்டவர் யார் என்று கொண்டு அறிந்து கொள்ள வேண்டும், விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிற இந்த காரியங்கள் நமக்கு இன்னும் மறைபொருளாகவே இருக்கிறது என்று நாம சொல்லிக் கொண்டிருப்போம் என்று சொன்னால், இந்த வார்த்தை சொல்லுகிறது, ஒருவனுக்கு அது மறைபொருளாய் இருந்தால் அது அவன் கெட்டு போகிறதற்கே அவனுக்கு மறைபொருளாய் இருக்கிறது. அவன் கெட்டு போகிறதற்காக எழுதப்பட்டதல்ல, அவன் கெட்டு போகிறதற்காக அறிவிக்கப்பட்டதும் அல்ல. ஆனால் அவன் அதை அலட்சியம் பண்ணி அது என்ன சொல்லுகிறது என்பதன் கருத்தை புரிந்து கொள்ள அவன் விரும்பாத பட்சத்தில் அவன் கெட்டு போகிறதற்கு ஏதுவாக அவனுடைய வாழ்க்கை அமைந்துவிடும். காரணம் என்ன? இருளிலிருந்து வெளியே வரும் வழியை இது சொல்லிக் கொடுக்கிறது. இருளிலிருந்து உங்களை மீட்டெடுக்கும் தெய்வத்தை இது அறிவிக்கிறது. ரட்சிப்பின் வழி இன்னதென்று சொல்லிக் கொடுக்கிறது. அப்ப அதை தள்ள ஆரம்பிக்கும் பொழுது அது அவனுடைய அழிவுக்கு அது ஆரம்பமாகிறது.